Hey guys, welcome back to FCC French Fry. இன்றைக்கு எங்களோட சேனலில் தேங்காய் பால் குழம்பு செய்ய போகிறோம். முற்றிலும் வித்தியாசமான ஒரு முறையில் நான் வெக்கேஷன் போயிருந்த போது எங்களுடைய மாமியாரால் செய்த கைப்பக்குவம் தான் இதில் இருக்குது. Don't forget to subscribe. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. இதுக்கு நான் முதல்ல அரை கிலோ மீன் எடுத்திருக்கிறேன். அதை ஒரு கப் புளி, கொஞ்சம் வெந்தயம், 3 கரண்டி தூள் போட்டு ஊற வச்சுருக்கிறேன், கலந்து ஊற வச்சுருக்கிறேன். இது முதல் செய்து வையுங்கோ, மேரினேஷன் ஆகட்டும். ஏன்னா இது கொஞ்சம் ஃப்ரிட்ஜு மீன், அதனால் மண் சட்டியில் ஒரு மேசக்கரண்டி எண்ணெய், நல்லெண்ணெய் சேர்த்தா நல்ல, எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்லை. அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் நச்சீரகம், கொஞ்சம் போல் வெந்தயம், நல்ல குளிர்மை தரும் வெந்தயம். அதால் சேர்க்கிறதால எந்த பிரச்சனையுமே இல்லை. இது நல்லா வதங்கினோன்னு ஒரு கொத்து கருவேப்பிலை, பாதி வெங்காயம், 5 உள்ளிப்பல்லு, 2 பச்சை மிளகாயை கீறி சேர்க்கிறான். சேர்த்துட்டு இது நல்லா வதங்க வேணும். நல்லா வதங்கினா பிறகு நாங்கள் ஊற வச்சிருக்கிற மீன் அதை இதுக்குள்ளே சேர்த்துட்டு மூன்றாம் பால், இதில் ஹைலைட்டே தேங்காய் பால் தான். மூன்றாம் பால் வரைக்கும் மாமி எடுத்து வச்சுருந்தவா. இந்த மசாலா கலந்து வச்சதுக்குள்ள கழுவிட்டு மூன்றாம் பாலை மொத்தமாக சேர்த்துட்டு அதோட ரெண்டாம் பாலையும் உண்டனை சேர்த்துட்டு கலந்துட்டு அப்படியே மூடி அவிய விடுறா. நல்ல மெல்லிய நெருப்பில் ஒரு 10 நிமிஷம் அது நல்லா கொதிக்கணும். மண் சட்டி என்றபடியாக அது வடிவாக கொதிச்சு வரும். கொதிச்சா பிறகு தேவையான அளவு உப்பு தண்ணி, உப்பை கரைச்ச தண்ணி, அதோட முதலாம் பால் எல்லாம் கொதிச்சா பிறகு ஒரு தக்காளி பழத்தை கடைசியாக வெட்டி சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு எகைன் ஒரு 10 நிமிஷம் அதை கொதிக்க விடணும். இடையில தக்காளி பழம் சேர்த்த உடனே 3 உள்ளிப்பல்ல எடுத்து குத்தி நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு கொதி வரவிட்டு இறக்கினா சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிரும். நல்ல புளித்தன்மையோட டேஸ்ட்டாக இருக்கும்.